கல்லைங்க கல்யாங்க நெட்ஹங்கஹ் வர்ஷ அவளுக்கு நெனே மனை மதவியாக பாபா ஒன்று ஆகல கல்யாங்க

கேன் கேள்வாள் நானும் கலக்கோத்தி நன் இஷ்டருணாத்த நம்ம தான் உதவி இல்ல உம் தனியா இல்லாந்திர ஊர் விட்டு வோக அந்த நான் வேற ஓகே நம்மியாக இருக்கா கீத ஓதர் ியா நீ உதோகே இல்ல எத்தியா நெட் நின்புடுங்கியா கிஷ்ணாட் இஷ்டு கிட்டு இல்ல நீங்கியா நான் எதுக்கொண்டு தின்னு எதுக்கொண்டு தின்னு நீ பாஸ்கம் வரல ஏய் நீ பாஸ்கம் ஆதன இல்ல அத நீ இஷ்ட கேட்டு கிஜல அத ஏன் தின்னு இல்ல நம்ம கிட்ட எல்லாம் உள்ள பாலன குளு குளு குத்தன குளு குத்தன நீ என்ன எங்கிட்டியா நான் எக்கனத்தியா அது வந்து பிரச்சனைல ஏ எக்கமற நீ ஏன் ஏ இஷ்ட கேட்டு கிஜல சர்மியா ஹ அங்க ஆக வேக்கோ அல்ல முறி வேக்கோ கால முறி வேக்கோ அங்க ஆக வேக்கோ அங்க ஆக வேக்கோ அங்க ஆக வேக்கோ நீ விபர்க்கனா ஏ யாரோ அடிக்கிட்டே நான் சாதி நான் கிட்டியா நீ வந்து போகா உதோக இல்ல அவ்வள கேள் உதா சாயித்தக்கா இது வந்து அவடி சாவித்ரிங்க தப்புஸ் வந்து நன்க தப்பா தப்பா அல்ல அவள் நீன துபு நேலக்கேன் கேசி ಇವಳ ಸಾವಿತ್ರಿ ಪ್ರತಿ ಒಬ್ಬರ್ಗು ಮಕ್ಳಕ ದೊಡ್ಡೋಕ ಶಿಖರ್ಕ ಎಲ್ಲಾರ್ಗು ಮಂತ್ರ ಮಾಡ್ಸಿಕೊಟ್ಟವಳೆ ಹಾ ಇಲ್ಲ ಅಂತಂದ್ರ ಇವ್ರೆಲ್ಲಾ ಹಂಗೆ ಓದ್ತಾ ಅವ್ರ ಈ ಕಡೆ ಬರ್ತೀರಾ ಅಂದ್ರ ಮಾಟ ಮಂತ್ರ ಮಾಡಿಸಿರೋದಂತ ಗ್ಯಾರಂಟಿ ಹೇಳಕೊಬ್ಬಳಕ ಮಂತ್ರ ಮಾಡ್ಸ ಬರೋದಾ ನಾನು ನೋಡ್ ನೋಡ್ಕೊಳ್ಳೆಗಾಲಕ ಹ್ಮ್ ಮತ್ತಾಯ್ತ ಹೋಗಲ್ಲ ಕೊಳ್ಳೆಗಾಲಕ ಒತ್ತಿ ನಾನು ಹೋಗಿದ್ದೆ ಯಾವ ದೊಡ್ಡನ ಎತ್ತೋಗ್ಲಿ ಕರಡು ಬರ್ತಲ್ಲ ಕುಂಟದ ನೀರ್ ಬಿಡಕ್ ಹೋದ್ನಿಕ್ಕ ಏ ಏನ ಬರ್ಬೇಡನಾ ನಿನ್ನ ಮಕ್ಳು ಇಬ್ರು ಹ ಇವಳು ಚತಪತಿ ಮಗಳು ಕಾರುಣ್ಯ ನಿಮ್ಮ ಚಿಚ್ಚಿ ನಿಮ್ಮ ಅಪ್ಪನೂ ಹೋಗಿ ಯಾರೇನ ನಮ್ಮ ಎಲ್ಲ ಮಾಟ ಮಾಟಮಂತ್ರ ಮಾಡ್ಸಿಕೊಳ್ಳು ಅಂತ ಒಳ್ಳವಳು ಸರಿಯಾಗಿ ಮಾಟ ಮಾಟಮಂತ್ರ ಮಾಡ್ಸಿಕೊಳ್ಳಿ ಮಾಟ ಮಾಟಮಂತ್ರ ಮಾಡ್ಸೋಳ ಅಂತ್ಯಾ ಹೂನಾ ಮಾಡ್ಸೊಳ್ಳ ಇಲ್ಲಾಂದ್ರೆ ಎಲ್ಲಿ ಹಂಗೆ ಮಾಟ ಮಾಟಮಂತ್ರ ಮಾಡೋರು ಕೊಲೆಗಳ ಕೊಲೆಗಳಾಗ ಇಷ್ಟರ ಮೌ ಯಾರ ಹತ್ತನ ಹೋಗ್ಲಿ ಅಪ್ಪನ ಒಬ್ಬನ ನಮ್ಮ ಜೊತೆಗಿದ್ರೆ ಸಾಕು ಮೌ ಯಾವಾಗ ಹೋಗನ ನಾವು ಮಾಡ್ಸ್ಕೊಂಬ್ರ ಸಾವಿತ್ರಿ ಮಾಟ ಮಂತ್ರ ಕಲ್ತಿರೋಳು ಹಾ ನಾವು ಮಾಡ್ಸ್ಕೊಂಬ್ರ ನಡೀ ಹೋಗನ ಅಂತೀಯಾ ಅಪ್ಪನೂ ಒಬ್ಬನು ಬರ್ಲಿ ನಡಿಯವ ಸಾಕು ಹೋಗನ್ ಬಾ ಹೋಗ್ಬಾರ இல்லாந்திர இவ்ளோ நம் இஸ் பித்தா அஸ்தே நடி நாளா அய்யா அது யாத்தா நீட்டி பர இல்லாந்தா Saya tidak akan <tellan> berbicara secara lokal. Saya tidak akan berbicara secara சரிய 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 அண்டஸ்னா அண்டஸ்லேருந்து ஆய்வு நோட் துப்பு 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 பர்சைத்தேன் கேள்வா அவள் மாதாட்ஸ் நோடங்களுக்க அவள் மாதாது நோடு ಚಿಕ್ಕೋಣ ಹಂಗೋ ದೊಡ್ಡೋಣ ಹಂಗೋ ಇಲ್ಲ ನಿನ್ನಂಗೋ ಯಾರಂಗೋ ಅದೇ ಮಗು ಅದ್ರ ಸುದ್ದಿ ಹೋಗ್ಬೇಡ ನೀನು ಅದೇ ಅಂತ ಅಂದೆ ತಯ್ಯಾ